வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழரோட மனைவியரில் ஒருவரான திருலோக்கி அப்படின்ற அவங்களோட பேரில் இருக்க இந்த ஊரில் இருக்கிற இங்கே உள்ள சிவபெருமானை தான் பார்க்க போகிறோம். இவருக்கு பின்னாடி நிறைய ரகசியங்கள் இருக்குது, அதையுமே முழுசாக இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இந்த கோவிலுக்குள்ளார போகலாம். இந்த கோயில் ராஜராஜ சோழரோட காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் உள்ள மூலவரை பற்றி குருவான கருவூர் தேவரும் பாடியிருக்காரு. குரு கருவூர் தேவர் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்க்குறீங்களா? ராஜராஜ சோழரோட அவையில் பெரும் வகுப்பில் பெரும் படையோட எல்லாத்துலேயுமே ஆலோசனை சொல்கிற ஒரே குரு அப்படின்னா அது கருவூர் தேவராக தான் இருப்பார். அவரால் பாடல் பெற்றவர் தான் இந்த ஈசன். இந்த கருவூர் தேவர் திருவிசைப்பா பாடலில் இந்த ஈசனை பற்றி பாட்டு பாடியிருக்காரு. இங்கே ஆச்சரியமான ரெண்டு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மன்மதனோட ரதி இருப்பாங்க. அது ஆச்சரியமான விஷயம்தான். ஏன் அப்படின்னா இங்கே வந்தால் திருமணத்தில் உள்ள பிரச்சனைகளும் நீங்கும். அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குள்ளார ஏதாவது மனஸ்தாபம் இருந்தால் அதுவும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பி இப்போவும் நிறைய பேர் வராங்க. வந்ததுக்கப்புறம் சரியாக போயிருக்குன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் குருக்கான கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குருக்காக இங்கே ரிஷப ரூபத்தில் சிவபெருமான் காட்சி தந்திருப்பாரு. அந்த காட்சியை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவை நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக கோடி நன்மை கிடைக்கும். குருவும் இங்கே சிவபெருமான வணங்கின கோலத்தில் இருப்பார். அது ரொம்பவுமே விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எல்லாருக்குமே குரு நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டு இன்னுமே நம்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவபெருமானோட ரிஷப ரூபம் அப்படின்னா ரிஷப வாகனத்தில் அவர் பார்வதி தேவியோட அமர்ந்திருக்கிற கோலத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்கத்தில் வணங்கின காட்சியில் இன்னொருத்தர் இருப்பார். அவர் யாருன்னா குரு. இந்த சிற்பம் நந்தி மேலே இருக்கிறதுனால ரிஷபரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூடவே இங்கே சிவபெருமான் பக்கத்துலேயே பார்வதியார் கூட உட்காந்துருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான கோலமாகவும் ரொம்ப வித்தியாசமான கோலமாகவும் இருக்கும். ஏன்னா இதை மாதிரி காட்சியை வேற எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. பின்னாடி ஏன் கண்ணாடி வச்சிருக்காங்கன்னா, பின்னாடி வந்து சிவனோட லிங்க திருமேனி தெரியும், அதனால பின்னாடி கண்ணாடி வச்சிருக்காங்க. மற்றபடி இந்த கோவில் எல்லா கோவிலோட அமைப்பை தாங்க பின்பற்றியிருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியில் கருங்கல்லால் இந்த ஊரில் ஒரு கோவிலா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இந்த கோவில் இருக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, சோழ தேசத்தில் எல்லா பக்கம் திரும்பினாலும் காவேரி தென்கரையில் ஒரு கோவில், வடகரையில் ஒரு கோவில்னு தேவார பாடல் பெற்ற தலமாகவும் பாடல் வைப்பு தலமாகவும் இருக்கும். இந்த கோவில் அந்த மாதிரி எந்த சிறப்பையும் பேணலை. ஏன் அப்படின்னா இந்த கோவில் ராஜராஜ சோழரோட காலத்தில் திருலோக்கின்ற அவங்களோட மனைவியருக்காக கட்டப்பட்டிருக்கலாம். ஒருவேளை அவங்க வாழ்ந்த இடத்துல இங்கே ஒரு கோவிலை வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழர் கட்டியிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது.
இந்த கோவில் எல்லா சிவன் கோவில் மாதிரி தாங்க இருக்கும். அது கூடவே இங்கே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சிவனும் பார்வதியும் ஒரே பக்கத்தை பார்த்து இருக்கிற மாதிரி அமைப்பில் இருக்கிற எல்லா கோலத்தையுமே கல்யாணத்துக்கு உகந்த கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கோவிலும் அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் கிழக்கு நோக்கி பார்த்துட்டு இருப்பார். அதே மாதிரி தான் பார்வதி தேவியும் பார்த்துட்டு இருப்பாங்க. சிவபெருமானோட வலது பக்கத்தில் பார்வதி தேவி இருக்கிற மாதிரி இந்த கோவிலில் சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு அழகான கோவில். உள்ளார நீங்கள் நுழையும் போது நிறைய தூண்களை பார்க்கலாம். ரொம்ப அழகான காட்சியில தான் இருக்கும். இங்கே சிவபெருமான் குட்டியாக இருப்பார். அதாவது ரொம்ப சின்ன திருமேனியாக இருப்பார். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அம்பாள் அழகான காட்சியில தான் நமக்கு காட்சி தருவாங்க. வெளியில் நடராஜர் எல்லாருமே இருப்பாங்க. அதாவது நால்வர் கூட சேர்ந்து சிவபெருமான் கோவிலில் உள்ள மாதிரியே தான் எல்லா கோவிலில் இருக்கிற மாதிரியும் இருப்பாங்க. சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ரூபத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் குருவுக்கு காட்சி தர்றது, குரு இவங்களை கையெடுத்து கும்பிடுறதும் தான் நமக்கு சிறப்பு வாய்ந்த காட்சி. இதை மாதிரியே ரதியும் மன்மதனும் இங்கே சிறப்பு வாய்ந்த காட்சி. ரதி மன்மதன் ரெண்டு பேரையும் பற்றிக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து வீட்டில் சண்டை போடுறவங்க, அதாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார சண்டை, இதெல்லாம் இங்கே வந்தால் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா காதலுக்கு உகந்தது ரதி மன்மதன் அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறதுனால இங்கே உகந்தது. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அபிஷேகம்லாம் கிடையாது. மாசி மாசத்துல மட்டும்தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் அபிஷேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நாட்களில் தைலம் சாத்தி பிரசாதம் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போயுமே பூட்டி தான் இருக்காங்க. நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளார தெரிவாங்க அவங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால் இங்கே அபிஷேகம் 4லேருந்து 6 மணி வரைக்கும் மாலையில் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் தான் பிரதோஷ அபிஷேகம் பண்ணுவோம். அதே மாதிரியே எல்லா நாளும் இந்த அபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் மாலை நேரத்தில் போனீங்கன்னா இந்த கோவிலில் கண்டிப்பாக அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வரலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் சூரியனார் கோவில் இதெல்லாம் தாண்டி கதிராமங்கலம்ன்ற ஊருக்குள்ளார போனீங்கன்னா திருலோக்கி அப்படின்னு வரும். அந்த வழியாகவும் நீங்கள் போகலாம். இந்த கோவிலுக்கு போக இன்னொரு வழியும் இருக்குது. இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பனந்தாள். திருப்பனந்தாள்லேருந்து இந்த கோவில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும். உள்ளார போகணும், அவ்வளோதாங்க. அப்படி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த காட்சியை நீங்கள் தாராளமாக தரிசிச்சுட்டு போகலாம். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். எப்பயாச்சும் நீங்கள் திறக்கலன்னா இங்கே தான் பக்கத்தில் ஐயர் வீடு இருக்குது. நீங்கள் அங்கே போய் சொன்னீங்கன்னா அவங்க கூட திறந்து காமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த கோவிலுக்கு போகணுன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு பஸ் இருக்குங்க. அதாவது 38 அப்படின்ற ஒரு பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் நீங்கள் வந்தீங்கன்னா திருலோக்கியில் இறங்கிக்கலாம். ஆனால் திரும்பி வரும்போது நீங்கள் அங்கேருந்து மாயவரம் பஸ் வரும். அதில் ஏறி வந்து தான் அதுக்கப்புறம் நீங்கள் கும்பகோணம் வரணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். திரும்பவும் திருலோக்கி பஸ் வரும். அது 1:30 மணிக்கு வரும். அதில் கூட நீங்கள் ஏறி வரலாம்.
இது கும்பகோணத்துலேருந்து நீங்கள் வரத்துக்கு வழி. மாயவரத்துலேருந்து வரணும்னா மாயவரத்துலேருந்து 40 அப்படின்ற பஸ் வருது. அது உள்ளார வந்து இந்த திருலோக்கியில இறக்கிவிடும். இன்னொரு வழியும் இருக்குது. திருப்பனந்தாள்லேருந்து 40 திரும்ப இங்கே உள்ளார வரும்போது நீங்கள் வந்து இங்கே இறங்கிக்கலாம். இந்த கோவில் முழுக்க முழுக்க ராஜராஜ சோழரோட திறமையால் கட்டப்பட்ட கோவில். அது மட்டும் இல்லாமல் திருலோக்கின்னு மனைவிக்காக ஒரு கோவில் கட்டினாரு அப்படின்றது இங்கே ஒரு சிறப்பு. மனைவி இருந்த ஊரில் மனைவியோட பேரில் இந்த ஊருக்கே பேராக வச்சு இந்த கோவிலை அமைச்சிருப்பார். அதுவுமே இந்த கோவிலோட சிறப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோவிலோட மண்டபம் மாதிரியான அமைப்பில் இருக்கும். ரொம்ப அழகான காட்சிங்க. இந்த இடத்துக்கு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். முழுக்க முழுக்க தூண்களால் சூழப்பட்டிருக்கும் இந்த இடம். இதை மாதிரி ஒரு அமைப்பை இன்னொரு கோவிலில் நீங்கள் பார்க்கலாம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் துக்காச்சிலையும் இதை மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். மேலே ரொம்ப அழகாக இருக்கும். அதே காட்சியை நான் இங்கேயும் பார்த்தேன். அதை தான் இப்போ நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. இதை மாதிரி இன்னொரு அழகான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.